ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் துணியெல்லாம் தைச்சி வீடியோ போடல அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்டு. காரணம் என்னன்னு தெரியுமா? துணி தைச்சுவேன், தைச்சாமல் இருக்குல்ல, ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்து போகும். சில நேரம் தொடக்கத்தில் அழகாக வரைந்ததெல்லாம் எடுத்து வச்சுருக்குவேனா, அப்படியே தைச்சுட்டே இருக்கிறதுல மறந்து போகும். மறந்து போகிறது இன்னொரு விஷயம் என்னென்னா, வீடியோ எடுக்காததுக்கு ஆள் இல்லை. ஸ்டாண்டெல்லாம் இருக்கே, ஆனால் அதை எடுத்து ஃபிட் பண்ணி அதை ஒருக்கா செட் பண்ணணும்னு சொல்லி இங்கே வேலை செய்ததுக்கே நேரம் இல்லை, இல்லை அதெல்லாம் செட் பண்ணிட்டு இருக்கவான்னு சொல்லி மறந்து போகும். இல்லைன்னா துணி தைச்சி முடித்த பிறகு நம்ம அழகாக காட்டலாம் இதை போல் அப்படின்னு நினச்சுவேன். அவங்க தைச்ச தந்தவங்க என்ன அவசரத்தில் வாங்கிடுவோம். அப்படி தான் டிசைன் எதுவும் வரல. இனி நான் முயற்சி பண்ணுதேன் அழகாக ஃப்ரீயாக டைம் ஒதுக்கி வீடியோலாம் எடுத்து போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு காட்டின ப்ளவுஸ் நான் உங்களுக்கு காட்டியிருக்குவேன் டிசைன் போடும்போது, அது ஃபினிஷிங் காட்டையில் அது நல்லாயிருக்கும். அந்த ப்ளவுஸ் எனக்கு நல்லா பிடிச்சி. அதே போல் இதுவும் சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரி, அப்போ ரெண்டு ப்ளவுஸ் டிசைனையும் போட்டுட்டு நம்ம காரணத்தையும் சொல்லுவோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னு தெரியுமா, எல்லோரும் அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. என்னன்னே தெரியல, எவ்வளோ கவலையாக இருக்குன்னு தெரியுமா, எதுக்கு இப்படி பண்ணுதோம் எல்லோரும்.